பாடம் 9 மாட்டு வண்டியிலே என்ற பாடத்தோட புத்தக பயிற்சியை பார்ப்போம். ஓரிரு சொற்றொடரில் விடையளிக்க. இளமதியும் மணவாளனும் எதில் பயணம் செய்தனர்? விடை: இளமதியும் மணவாளனும் மாடுகள் பூட்டிய வண்டியில் பயணம் செய்தனர். அடுத்த வினா, சாலை எவ்வாறு அமைந்திருந்தது? விடை: சாலையின் இரு மருங்கிலும் பசுமை போர்த்திய வயல்வெளிகள் அழகாக அமைந்திருந்தன. அடுத்தது, சரியான விடையை தெரிவு செய்வோமா? தண்ணீர் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். அ தன் கூட்டல் நீர் தவறு. ஆ தன் கூட்டல் நீர் தவறு. இ தன்மை கூட்டல் நீர் சரி. இ தன் கூட்டல் நீர் அதுவும் தவறு. சரியான விடை தன்மை கூட்டல் நீர். விடை இ. அடுத்தது, மேலே இச்சொல்லின் எதிர்ச்சொல். அ உயரே தவறு. ஆ நடுவே தவறு. இ கீழே சரி. இ உச்சியிலே தவறு. சரியான விடை இ கீழே. அடுத்தது, வயல் கூட்டல் வெளிகள் இதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். அ வயல்வெளிகள் சரியானது. ஆ வயவெளிகள் தவறு. இ வயர் வெளிகள் அதுவும் தவறு. இ வயல் வழிகள் அதுவும் தவறு. சரியான விடை அ வயல்வெளிகள். அடுத்தது, கதை கூட்டல் என்ன இதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். அ கதை என்ன தவறு. ஆ கதை என்ன அதுவும் தவறு. இ கதை என்ன சரியான விடை. இ கதை என்ன தவறு. சரியான விடை இ கதை என்ன. அடுத்து, வெயில் இச்சொல்லின் எதிர்ச்சொல். அ நிழல் சரியான விடை. ஆ பகல் தவறு. இ வெப்பம் தவறு. இ இருள் அதுவும் தவறு. சரியான விடை அ நிழல். அடுத்து இணைக்கலாமான்னு கேட்டுக்கிறாங்க. பாருங்க, ட்ரெயினோட என்ஜின் ஒரு பக்கம் கொடுத்துருக்குறாங்க, அடுத்தது ட்ரெயினோட பெட்டி கொடுத்துருக்குறாங்க. இரண்டிலும் எது சரியானதுன்றதை ஜாயின் பண்ணணும். அச்சாணி அச்சாணின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் 3 பெட்டி கொடுத்துருக்குறாங்க. எந்த பெட்டி சரியானதுன்னு சொல்லணும். பச்சை நிறம், நெற்பயிரின் உலர்ந்த தாள், வண்டி சக்கரம் உருண்டு செல்ல உதவும் ஆணி. இதில் எது சரி? சரியான விடை வண்டி சக்கரம் உருண்டு செல்ல உதவும் ஆணி, மூன்றாவது. அடுத்தது பசுமை.
அதனோட சரியான விடை பச்சை நிறம். வைக்கோல், அதன் சரியான விடை நெற்பயிரின் உலர்ந்த தாள். அடுத்து சொல் கோபுரம் அமைப்போம் கொடுத்துருக்குறாங்க. இதனை கரம் என்று கூறலாம். ஒரே ஒரு எழுத்து தான் வரணும். கை. விடை கை. பசு கொடுக்கும் பானம், 2 எழுத்துக்கள் வர வேண்டும். பசு என்ன கொடுக்கும்? பால். பா இல் பால். ஆறுகள் சேரும் இடம், 3 எழுத்து வர வேண்டும். எங்கு போய் சேரும்? கடல். கட இல் கடல். வண்டியில் சக்கரம் சுழண்டு விழாமல் பாதுகாப்பது 4 எழுத்துக்கள் வர வேண்டும். எது? அச்சாணி. அ இ சா நி. பாலைவன கப்பல், 5 எழுத்துக்கள் வர வேண்டும். ஓ இ ட க இம் ஒட்டகம். அடுத்து பொருத்தமான படங்களை மரத்திலிருந்து பறித்து பொருத்தலாமான்னு கேட்டுக்கிறாங்க. பாருங்க, மரத்தில் படங்கள் இருக்கு. கீழே விடை வினா கேட்டிருக்கிறாங்க. மரத்தில் இருக்கிற படத்தை பார்த்து அதுக்குரிய விடையை எழுதணும். 8 கைகள் விரிந்தால் ஒற்றை கால் தெரியும், அது என்ன? மேலே இருக்கிற படத்தை பாருங்க. 8 கைகள் விரிந்தால் ஒற்றை கால் தெரியும், அது என்ன? விடை குடை. அடுத்து அடி மலர்ந்து நுனி மலராத பூ என்ன பூன்னு கேட்டிருக்கிறாங்க. விடை வாழைப்பூ. அடுத்து கையிலே அடங்கும் பிள்ளை கதை நூறு சொல்லும் பிள்ளை, அது என்ன? விடை புத்தகம். அடுத்து அன்றாட மலரும் அனைவரையும் கவரும், அது என்ன? விடை கோலம். அடுத்து என்னோடு இருக்கும் சிறுமணி எனக்கு தெரியாது ஆனால் உனக்கு தெரியும், அது என்ன? விடை கண்ணின் கருமணி. அடுத்து இடி இடிக்கும் மின்னல் மின்னும் மழை பெய்யாது, அது என்ன? விடை பட்டாசு. அடிக்காட்டுக்கு நடு மாட்டுக்கு நுனி வீட்டுக்கு, அது என்ன? விடை நெற்கதிர். அடுத்து ஒளி கொடுக்கும் விளக்கல்ல, வெப்பம் தரும் நெருப்பல்ல, பளபளக்கும் தங்கம் அல்ல, அது என்ன? விடை சூரியன். அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இளமதியும் மணவாளனும் விடுமுறைக்கு டேஸ் வீட்டுக்கு செல்ல திட்டமிட்டனர். அ நண்பர்கள், ஆ உறவினர், இ அத்தை, இ தாத்தா. விடை இ அத்தை. அடுத்து இளமதியும் மணவாளனும் தாத்தாவுடன் டேஸில் பயணம் செய்தார்கள். அ மாட்டு வண்டி, ஆ குதிரை வண்டி, இ புகை வண்டி, இ பேருந்து. விடை அ மாட்டு வண்டி. மாடுகளின் கழுத்து மணி டேஸ் போட ஓடியது வண்டி.
அ தாளம், ஆ ராகம், இ சத்தம், இ அசை. விடை அ தாளம். ஓரெழுத்து உறுப்பு. அ தை, ஆ மை, இ கை, ஈ வை. விடை கை. அடுத்து பிரித்து எழுதுக. முதலாவது திட்டமிட்டனர். அதை எப்படி பிரிக்கணும்? திட்டம் கூட்டல் இட்டனர். அடுத்து தண்ணீர், தன்மை கூட்டல் நீர். அடுத்து ஆரஞ்சு பழம், ஆரஞ்சு கூட்டல் பழம். அடுத்து ஓர் எழுத்து, ஓர் கூட்டல் எழுத்து. பிரித்து எழுதும்போது பிரிக்கும்போது இரண்டு சொற்கள் வர வேண்டும், இரண்டு பொருளையும் தர வேண்டும். சேர்க்கும்போது ஒரு பொருளையும் ஒரு வார்த்தையாகவும் வரணும். அடுத்து சேர்த்து எழுதுக. கதை கூட்டல் என்ன, கதை என்ன. அடுத்து சுழண்டு கூட்டல் ஓட, சுழண்டோட. அடுத்து பாட கூட்டல் தொடங்கினார், பாடத் தொடங்கினார். அடுத்து மிக கூட்டல் சரியான, மிகச் சரியான. அடுத்து எதிர்ச்சொல் எழுதுக. வெள்ளை கருப்பு, வெயில் நிழல், நட்பு பகை, பல சில, மேலே கீழே, சரியான தவறான. அடுத்து புதிர்களுக்கு விடை தருக. மூன்றாம் எழுத்து உடலின் உறுப்பு. முதலும் மூன்றும் நட்புக்கு எதிரி. ஒன்றும் இரண்டும் நிறைய தரும். மூன்றும் சேர்த்தால் உட்கார உதவும். அது என்ன? மூன்றாம் எழுத்து உடலின் உறுப்பு கை. முதலும் மூன்றும் நட்புக்கு எதிரி பகை. ஒன்றும் இரண்டும் நிறைய தரும் பல. மூன்றும் சேர்ந்தால் உட்கார உதவும் பலகை. விடை பலகை. அடுத்து பிறக்கும் போது நிறமும் சுவையும் இல்லாதது ஊருக்கு ஊர் நிறம் மாறி சுவை மாறும். அது என்ன? விடை தண்ணீர். செயல் திட்டம். வீட்டில் உள்ள தாத்தா பாட்டியிடம் 3 புதிர்களை கேட்டறிந்து குறிப்பேட்டில் எழுதி வருகன்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் தாத்தா பாட்டிக்கிட்ட 3 விடுகதை கேட்கணும். அதற்குரிய விடைகளையும் நீங்கள் உங்கள் ஆக்டிவிட்டி நோட்டில் எழுதிட்டு வரணும். அடுத்து வாங்க பேசலாம். இளமதியும் மணவாளனும் மாட்டு வண்டியில் வரும்போது சும்மா வந்தாங்க? அறிவுபூர்வமான கருத்துக்களை புதிர்களை பேசிட்டு தானே வந்தாங்க. அதே போல் நீங்கள் மாட்டு வண்டியிலோ அல்லது வேறு ஏதாவது வாகனத்தில் வெளியூருக்கு போயிட்டு வந்திருந்தீங்கனாலோ அப்படி நீங்கள் சென்று வந்த அனுபவம் இருந்ததுன்னா நீங்கள் வகுப்பறையில் கலந்துரையாடுகன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அனுபவத்தையும் நீங்கள் உங்கள் படத்தொகுப்பு நோட்டில் எழுதிடுங்க. ஓகே, thank you.